அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி ரேஷன் கடையில் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியம் வேண்டாம். தமிழகம் முழுவதும் அமலாகும் பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் வாழும் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ration card என்பது மிகவும் முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது அரசு வழங்கும் உணவுப் பொருட்கள், நிதி உதவிகள் மற்றும் பல நலத்திட்டங்கள் பெற முக்கியமான அடையாள ஆவணமாக இருந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு தமிழக அரசு இலவசமாகவும் விலை குறைந்த மலிவான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடை வாயிலாக வழங்கப்பட்டு வராங்க. அந்த வகையில அத்தியாவசிய பொருட்கள் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் மற்றும் பருப்பு, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விலை குறைவாகவும் இலவசமாகவும் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் விலை மலிவாகவும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குவதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாக புகார் அளிக்கப்பட்டு வராங்க. இதனை கருத்தில் கொண்டுதான் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்க தமிழக அரசு முடிவு செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இருந்தாலும் நீண்ட காலமாக இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட முடியாமல் இருந்து வந்த நிலையில தற்போது தமிழக அரசு வீடு தேடி வழங்கும் ரேஷன் பொருட்கள் திட்டத்தை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி முதல் பத்து மாவட்டங்கள்ல, அதாவது சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்த திட்டங்கள் சோதனை முறையில வெற்றிகரமாக செயல்படுத்தி வந்தாங்க. சோதனை முயற்சிகள் வெற்றியடைந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவில் மாநிலம் முழுவதும் இந்த திட்டங்கள் அமுல்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. எனவே விரைவில் உங்கள் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து சேரும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவர்கள் இரண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த திட்டங்கள் சோதனை முயற்சியாக பத்து மாவட்டங்கள் மட்டும் தொடங்கப்பட்டாங்க. ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மாநிலம் முழுவதும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வீடு தேடி அனைத்து பொருட்களும் விலை மலிவாகவும் இலவசமாகவும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகளாக தற்போது இந்த புதிய திட்டங்களை அமல்படுத்தி வந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.